Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தசரா ஆஃபர்ஸ் ஆல்ரெடி நான் அனௌன்ஸ் பண்ணுறேன், நேற்றே சொல்லிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். ஒரே ஒரு ஆஃபர் மட்டும் இன்றைக்கி நான் ரிவீல் பண்ண போகிறேன், புது ஆஃபர். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஜூன் ஜூலை மாதத்துலேயே ஆஃபர் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த ஆஃபர்ஸே வந்து பார்த்திங்கன்னா கேரி ஓவர் ஆகுது. கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்காங்க, நாங்கள் இன்றைக்கி தாங்க வீடியோ பார்த்தோம், எங்களுக்கு தெரியவே தெரியாது. இன்னும் கேட்டால் எங்களோட டீலர்ஸ் கிட்ட ப்ராடக்ட் வாங்கி அட்ரஸ் கண்டுபிடிச்சி டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அவங்கெல்லாம் எனக்கு ஏதாவது ஆஃபர் கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறதால நம்ம வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தா buy one get one, buy two get one, buy three get one and combo offers 1லேருந்து 5 வரலும். அது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருந்தேனோ ஆல்ரெடி அது வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காம்போ 6 ஆஃபர் ஒன்று நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு டே பை டே ஒன்று ஒன்றா ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், புது ஆஃபர்ஸ், சரிங்களா? இதனோட வேலிடிட்டி வந்து பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரலும் தான் அக்டோபரில். ஸோ உங்களுக்கு அந்த என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்துடலாமா? போன் மீல் வந்து பார்த்திங்கன்னா half KG, rock phosphate half KG, neem cake 1 kg, perlite half KG, vermiculite half kg, root care half kg, gypsum half kg, groundnut cake half kg, sewed manure half kg, Epsom salt 250 grams. இது எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 365 ருபீஸ் வருது. 300 ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த காம்போ ஆஃபர்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து க்ரோத்துக்கு யூஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக வளர்க்குறதுக்காக எல்லா இந்த மழைக்காக நம்ம பெர்லைட்லாம் வேறு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்டை நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஆஃபர் டீட்டெயில்ஸாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காம்போ டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த காம்போ டீட்டெயில்ஸோட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.